Grandma's Time Mallika Jeyakumar அன்பு வணக்கங்கள். லீவில் குழந்தைகள என்னென்ன பண்ண சொல்லலாம் அப்படின்லாம் கேட்டிருந்த போது நான் அதில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அதாவது குழந்தைகள சின்ன சின்னதாக சமையல் பண்ண சொல்லலாம், அவளும் ஆர்வமாக பண்ணுவா அப்படின்ட்டு. இப்போது என்னுடைய பேத்தி பாருங்க, அழகாக குழிப்பணியாரம் பண்ணுறா. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா அந்த குழந்தைகளே அழகாக அடுப்பில் பண்ணுறா. அப்படி அவள் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கூடவே இருந்தால் நல்லது. நம்மளுடைய மேற்பார்வையில் அவளை செய்ய சொல்லணும். பாருங்க, என்னுடைய பேத்தி இவ்வளோ அழகாக அந்த குழிப்பணியாரத்தை பண்ணுறா. அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணுவாள். இந்த மாதிரிலாம் செய்கிறதுனால குழந்தைகள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் காலேஜ் கிலேஜ் போகும்போது ஒரு வேளை வெளியூரில் எங்கேயாவது கிடச்சி அப்போ ரூம் எடுத்து தங்கியிருந்தால் கூட அவளுடைய அவசரத்துக்கு அவளுக்கு ஏதாவது பண்ணி சாப்பிடணுன்னா சாப்பிட முடியும். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கா பார்த்தீங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவளை பண்ண சொல்லலாம். என் பேத்தி வந்து குக்கர் வைப்பா, குக்கர் வச்சு சாத்தை வடிச்சிருவா. அதுக்கப்புறம் அப்பளம் பொரிப்பா, பூரி பொரிப்பா, இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள்லாம் பண்ணுறா. அதனால் நீங்களும் இந்த மாதிரி குழந்தைகளை செய்ய சொல்லுங்க. வணக்கம்.